Hi hello friends, welcome to the my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஐம்பொன் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த ஷாப் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா டி நகரில் உஸ்மான் ரோட்டில் அர்ச்சனா சிதம்பரம் கோல்டு கவரிங் ஷாப்புக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஐம்பொன் கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறையாவே வச்சுருக்காங்க. அது என்னென்னு நான் ஒவ்வொன்றா வீடியோவில் காமிச்சிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த செயின் பார்த்தீங்கன்னா பெண்டன்டோடயே வந்திருக்கு. இதோட ரேட்லாம் பார்த்தீங்கன்னா 200 கிட்ட வருது. இதில் நிறைய மாடல்ஸ் வச்சுருக்காங்க. இந்த செயின் பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு டாலரோடையே வருது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 250 கிட்ட வருது. இந்த செயினில் பார்த்தீங்கன்னா அவங்க நிறையாவே மாடல் வச்சுருக்காங்க. அடுத்து பார்க்க போகிறதுலாம் பார்த்தீங்கன்னா நெக் செட் கலெக்ஷன்ஸ் தான். இதோட ரேட்லாம் பார்த்தீங்கன்னா 300 கிட்ட வருது. அப்படியே கோல்டு ஜுவல்லரி மாதிரியே இருந்தது. இதில் பார்த்தீங்கன்னா நெக் செட் வருது. அப்படி இல்லைன்னா ஹாரம் மாதிரி கொடுக்குறாங்க. இதுக்கு வந்துட்டு இயரிங்குமே செட்டாக வந்துடுது. இதில் நிறைய நியூ மாடல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. இந்த ஜுவல்லரிலாம் பார்த்திங்கன்னா நேரில் பார்க்கும்போது அப்படியே கோல்டு கலெக்ஷன்ஸ் மாதிரியே தான் இருந்தது. இந்த லாங் ஹாரத்துக்கு வரக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 400 ருபீஸ் கிட்ட வருது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லுக் அண்ட் ரிச் அண்ட் லுக்காகவே இருந்தது. நல்லா லாங் ஹாரமாகவே கொடுத்துருந்தாங்க. ஸ்டோன் ஒர்க்குமே கொடுத்துருந்தாங்க. மல்டிபிள் கலர்ஸுமே இதில் நிறையா இருந்தது. ஸ்டோன் ஒர்க்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்தது. நல்லா குவாலிட்டியாகவே இருந்தது. நீங்கள் இந்த ஒரு ஹாரம் வியர் பண்ணாலே உங்கள் கழுத்தே நிறைஞ்சிரும். அந்த அளவுக்கு நல்ல லுக்காகவே இருந்தது. இந்த ஹாரத்துக்கெலாம் பார்த்தீங்கன்னா இயரிங் கொடுக்கல, ஒன்லி ஹாரம் கலெக்ஷன் மட்டும்தான் இது. அடுத்து பார்க்க போகிறதுலாம் பார்த்திங்கன்னா நெக் பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் தான். இதுலேயுமே ஹாரம் கலெக்ஷன்ஸுமே வருது. இதுக்கு வரக்கூடிய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 800 கிட்ட வருது. இதில் வந்துட்டு இயரிங் கலெக்ஷன்ஸுமே வந்துடுது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா லாங் ஹாரம் தான், வித் ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப கிராண்டாகவே இருந்தது.
இந்த ஹாரத்துக்கெலாம் வரக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 600 கிட்ட வருது. இதுக்குமே வித் இயரிங்கோடயே கொடுத்துட்றாங்க. இந்த ஹாரம் செட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருந்தது. நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி நிறைய ஹாரம் கலெக்ஷன் செட் எல்லாமே காமிச்சிருக்கேன். இந்த ஹாரத்துலலாம் பார்த்தீங்கன்னா கேரளா டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த ஹாரத்தில் பார்த்தீங்கன்னா மாங்காய் பூ டிசைன் போட்டிருக்காங்க. இந்த லாங் ஹாரம்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்ட்டி வியருக்கு, ஃபங்க்ஷன்ஸுக்கு அந்த மாதிரி வியர் பண்ணிட்டு போகிற ஹாரம் கலெக்ஷன்ஸ் தான். நிறைய மாடல்ஸில் நிறைய டிசைன்ஸில் வச்சுருந்தாங்க. அடுத்து பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா முகப்பு செயின் தான். இதில் பார்த்தீங்கன்னா நிறையா மாடல்ஸில் முகப்பு இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 650 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. ஒவ்வொரு முகப்பு செயினை பொறுத்து ஒவ்வொரு ப்ரைஸ் ரேஞ்ச் இருக்கும். இந்த செயினுக்குமே பார்த்தீங்கன்னா 6 மந்த் வாரண்டி கொடுத்துருக்காங்க. இதில் வர முகப்பு டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடலில் இருக்குது. ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. மல்டிபிள் கலருமே இதில் அவைலபிளாக இருக்குது. இல்லை உங்களுக்கு ஒரே ஒயிட் ஸ்டோன் வேணும்னாலுமே அதுலேயுமே அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் பீகாக் டிசைன் வச்ச முகப்பு சூப்பராகவே இருந்தது. இந்த முகப்பு செயின்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருந்தது நேரில் பார்க்கும்போது. இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டோன் வித் டாலர் செயின் தான். இதில் வர டாலர்லாம் பார்த்திங்கன்னா ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு டாலர்லேயுமே ஒவ்வொரு ப்ரைஸ் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ டாலருக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ஐம்பொன் கலெக்ஷன்ஸ் தான். இதுக்குமே பார்த்திங்கன்னா 6 மாதம் வாரண்டி கொடுத்துருக்காங்க. டாலர் கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்தது. இதெல்லாம் டாலர் வித் செயின் தான். இதோட ரேட்லாம் பார்த்திங்கன்னா எந்த ஒரு செயின் எடுத்தாலுமே 400 ருபீஸ் தான். இதோட டாலர்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்தது. பெண்டன்ட்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவே கொடுத்துருந்தாங்க. ரொம்ப அழகாகவே இருந்தது. 400 ருபீஸ் பார்த்திங்கன்னா ஒர்த்து தான். இந்த டிசைன் வச்ச மயில்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருந்தது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஐம்பொன் கலெக்ஷன்ஸ் தான். இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 400 கிட்ட வருது. இந்த ஜிமிக்கி கம்பல்லாம் பார்த்திங்கன்னா கம்மி பண்ணி தரேன்னு சொல்லியிருந்தாங்க.
இந்த கம்பலுமே பார்த்தீங்கன்னா ஐம்பொன் கலெக்ஷன்ஸ் தான். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 200லேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. இந்த மாதிரி சின்ன ஸ்டெட்லாம் பார்த்தீங்கன்னா 200லேருந்தே இருக்குது. இதுக்குமே பார்த்தீங்கன்னா 6 மந்த் வாரண்டி கொடுத்துருக்காங்க. ஸோ கொஞ்சம் பெரிய ஸ்டெட்டாக இருக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா 400, 450 அந்த ப்ரைஸ் ரேஞ்சில் வருது. இதோட ஸ்டோன்லாம் பார்த்தீங்கன்னா white with red, white with pink, so அந்த மாதிரி காம்பினேஷனில் இருக்குது. ரொம்ப அழகாகவே இருந்தது இந்த கம்பல் கலெக்ஷன்ஸும். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஐம்பொன் கம்பல் கலெக்ஷன்ஸ் தான். கல் வச்ச கம்பல்னு சொல்லுவாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 450 ரூபாயில இருந்தே ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. கொஞ்சம் பெரிய கம்பலாகவே இருந்தது. இதில் வந்து நிறைய மாடல்ஸுமே அவைலபிளாக இருந்தது. இந்த கம்பல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கோல்டு கம்பல் மாதிரியே இருந்தது. இதோட ப்ரைஸ் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா 350லேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. இதுக்குமே பார்த்தீங்கன்னா 6 மந்த் வாரண்டி கொடுத்துருந்தாங்க. இந்த கம்பலோட ஸ்டோன் ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்தது. சின்ன கம்பல் மாதிரி தான் இருந்தது. ஆனால் வியர் பண்ணால் சூப்பராகவே இருக்கும். நிறைய ஜிமிக்கி மாடல்லையே இருந்தது. ஜிமிக்கி மாடல் கொடுத்துட்டு உள்ளே சின்னதாக டாட் மாதிரி கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே அழகாக இருந்தது. நான் இந்த கம்பல்லாம் உங்களுக்கு க்ளோஸ்அப்லேயே காமிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கம்பல்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் சாரீஸ்க்கு மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். போட்டால் ரொம்ப அழகாக இருக்கும். நிறைய ஜிமிக்கி மாடல் கம்பல்ஸ் எல்லாமே இவங்கக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கோல்டு வித் டாலர். இதுக்கு முன்னாடி பார்த்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒயிட் ஸ்டோன் கொடுத்துருந்தாங்க அந்த டாலரில். ஆனால் இந்த டாலரில் பார்த்தீங்கன்னா கோல்டு ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த செயினுக்கெலாம் வரக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. இதுவுமே பார்த்தீங்கன்னா செயின் வித் டாலர் கலெக்ஷன்ஸ் தான். இந்த டாலர்லலாம் பார்த்தீங்கன்னா சாமி படம் போட்டிருந்தாங்க. இந்த டாலருக்கு வரக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 550லேருந்து 650 அந்த ப்ரைஸ் ரேஞ்சில் கொடுத்துருக்காங்க. இந்த டாலரோட ப்ரைஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா 750 கிட்ட வருது.
இப்போ காமிக்க போகிற கம்பல் கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கேரளா மாடல் கம்பல் கலெக்ஷன்ஸ் தான். ஜிமிக்கிலே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி இவங்கக்கிட்ட இருக்குது. சின்னதுலேருந்து பெருசு வரைக்குமே இவங்கக்கிட்ட அவைலபிளாக இருக்குது ஜிமிக்கி கலெக்ஷன்ஸில். நான் உங்களுக்கு க்ளோஸ்அப்லேயே நான் காமிச்சிருப்பேன் எல்லா கம்பல் கலெக்ஷன்ஸுமே. இந்த சின்ன ஜிமிக்கிலாம் பார்த்தீங்கன்னா 250லேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. சின்ன ஜிமிக்கிலேருந்து நல்லா பெரிய ஜிமிக்கி வரைக்குமே இவங்கக்கிட்ட இருக்குது. ஸோ ஒவ்வொரு ஜிமிக்கி சைஸை பொறுத்து ப்ரைஸ் ரேஞ்ச் மாறிட்டு இருக்கும். சின்ன ஜிமிக்கினா பார்த்தீங்கன்னா 250 ருபீஸ்க்கு வருது. இதெல்லாம் கொஞ்சம் பெரிய ஜிமிக்கி, இதெல்லாம் 500, 550 அந்த ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது. ஜிமிக்கியோட குவாலிட்டிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குது. ஒரே மாதிரி மாடல் இல்லாமல் நிறைய ஜிமிக்கி மாடல் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸில் இருக்குது. இந்த ஜிமிக்கிலாம் பார்த்தீங்கன்னா ஏடி ஸ்டோன் வச்ச ஜிமிக்கி தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 500 கிட்ட வரும். இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் வச்சுருக்க ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 500 ருபீஸ்லேருந்து இருக்குது. இந்த ஸ்டோன் ஒர்க்கில் பார்த்தீங்கன்னா ரூபி, ஒயிட்டு, க்ரீனு, ஸோ இந்த மாதிரி கலர்ஸில் வரும். இந்த மாதிரி ஜிமிக்கிலாம் எடுத்திங்கன்னா 500 ருபீஸ் தான். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி ஒயிட்டு, க்ரீனு, பிங்க்கு, மிக்சட் கலருமே இருந்தது. இந்த கம்பல் பார்த்திங்கன்னா ரொம்பவே க்யூட்டாக இருந்தது, சின்ன ஜிமிக்கி. இது டெய்லி வியர் பேங்கிள் தான். இது பியூர் ஐம்பொண்ணு தான். இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா எல்லா சைஸுமே இருக்குது. 2.2, 2.4, 2.6, 2.8, 2.10 வரைக்குமே இவங்கக்கிட்ட இருக்குது. இந்த வளையலுக்கு வரக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 300. இந்த பேங்கிளுக்கு பார்த்தீங்கன்னா நோ கேரண்டி, நோ வாரண்டி. இது வீட்டுக்கு டெய்லி யூஸ்க்கு போகிற பேங்கிள் தான். இந்த பேங்கிளில் பார்த்தீங்கன்னா நிறைய மாடல்ஸ் வச்சுருந்தாங்க. இந்த பேங்கிள் பார்த்தீங்கன்னா ஏடி ரூபி ஸ்டோன் வச்ச பேங்கிள் கலெக்ஷன்ஸ் தான். இந்த பேங்கிளுக்கு வரக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஜோடி 500 ரூபாய் கிட்ட வரும். இதில் வந்து நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த பேங்கிளுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ப்ரைஸ் கம்மி பண்ணி தரேன்னு சொல்லியிருந்தாங்க. இதில் நிறைய மாடல்ஸுமே அவங்கக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெட்டிங் செட்டு தான். கம்பல், நெக்லஸ், ஹாரம் வந்துடும். அப்படியே கோல்டு கலெக்ஷன்ஸ் மாதிரியே இருந்தது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கேரளா பேட்டர்ன் தான். மாங்காய் டிசைன் கொடுத்துருந்தாங்க. இந்த செட்டுக்கெல்லாம் வரக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செட்டுமே ஒவ்வொரு ப்ரைஸ் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2000 கிட்ட வருது. இதுக்குமே 6 மந்த் வாரண்டி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அட்டிகை கலெக்ஷன்ஸ் தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1500 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. ஒவ்வொரு அட்டிகையை பொறுத்து ஒவ்வொரு ப்ரைஸ் ரேஞ்ச் கொடுத்துருக்காங்க. 1500, 1700, ஸோ அந்த மாதிரி ப்ரைஸ் ரேஞ்ச் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு அட்டிகையும் பார்த்தீங்கன்னா பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது.
இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம செயினாகவும் போட்டுக்கலாம், இல்லை நெக்லஸ் மாதிரியுமே நம்ம போட்டுக்கலாம். இந்த கலெக்ஷன்ஸ்க்கு வரக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 750 கிட்ட வருது. இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒயிட்டு, க்ரீனு, பிங்க் கலர் வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லி வியர் இயரிங்ஸ் தான். இந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் மட்டும்தான். இதுக்கு கேரண்டி, வாரண்டி எதுவுமே இல்லை. இந்த 100 ருபீஸ்க்கு பார்த்தீங்கன்னா கம்மல் கலெக்ஷன்ஸ் நிறையாவே வச்சுருக்காங்க. உங்களுக்கும் நான் காமிச்ச கலெக்ஷன்ஸ்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.